பாட்டிக்கு யாருமே கொடுக்காத சர்ப்ரைஸை கொடுத்து அசத்துற முத்து, ரோகிணியை ஓரங்கட்டின மீனா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போது Sirakadikka Aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா பாட்டியோட எண்பதாவது பிறந்தநாளை கோலாகலமாக கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரியா விஜயாவோட குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒவ்வொருவருமே நினைக்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி வீட்டை அலங்காரம் பண்ணி பாட்டியை குஷிப்படுத்திட்டாங்க. ஸோ இந்த சூழலில் பாட்டி சொன்னது, எனக்கு யார் பெஸ்ட்டு கிஃப்ட்டு கொடுக்குறாங்களோ ஸோ அவங்களுக்கு நான் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டு ஒன்று தரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்ட ஒவ்வொருத்தங்களுமே பாட்டிக்கு எப்படியாச்சும் அவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசித்து யோசித்து பண்ணிகிட்ருக்குறாங்க. அதன்படி ரோகிணி பார்த்தீங்கன்னா மனோஜ் கிட்ட உங்கள் பாட்டிக்கு என்ன பிடிக்கும், என்ன கொடுக்கலாம் இந்த மாதிரி யோசிக்க சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜ் ஒரு புடவை வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே ரோகிணி அது ஓகே தான், இருந்தாலும் இன்னும் என்ன பெஸ்ட்டாக கொடுக்கலாம் இந்த மாதிரி யோசிச்சுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மக்கு மனோஜ் பாட்டிக்கு சின்ன வயசில் ஒரு நவரத்ன மாலை போடணும் அப்படிங்கிற ஆசை, அதை நாம் வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில் ரோகிணி டபுள் ஓகே அப்படிங்கிற மாதிரி அதை வாங்குறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அதே போல் ஸ்ருதி பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஸ்பெஷல் கிஃப்டெல்லாம் முக்கியம் கிடையாது, பட் எந்த போட்டியாக இருந்தாலுமே அதில் நான் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நான் நினைப்பேன். அதனால் நாம் உங்கள் பாட்டிக்கு எதனா புதுசாக வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரவிக்கிட்ட சொல்லி யோசிக்கிறாங்க. இவங்களை தொடர்ந்து விஜயா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தோழி பார்வதிக்கு கால் பண்ணி ஒரு கிஃப்ட் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எப்படியாச்சும் பாட்டி கொடுக்குற அந்த ஸ்பெஷல் கிஃப்ட்டை வந்துட்டு நம்ம வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரியா விஜயா வந்துட்டு ஆசைப்படுறாங்க. அடுத்ததாக மீனா தங்கச்சிக்கு கால் பண்ணி மொபைல் வாங்கிட்டு அதில் பாட்டியை வச்சு ஃபோட்டோ வீடியோ எடுத்து மலரும் நினைவுகளை பற்றி சொல்ல வைக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தங்களுமே பாட்டியை சந்தோஷப்படுத்தி பாட்டி வச்சிருக்கிற கிஃப்டை வாங்குறதுக்கு முயற்சி எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் முத்து மட்டும் வீட்டில் இல்லை. நேரம் ஆக ஆக ஒவ்வொருத்தங்களுக்கும் பயம் வருது. முத்து பழையபடி குடிச்சிட்டு வந்துடுவாரோ அப்படிங்கிற மாதிரியாவும் வீட்டில் இருக்கிற எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனால் முத்து பாட்டிக்கு செயின் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் குளறுபடியானதுனால அதுக்கு பதிலாக ஏதாவது கொடுத்து பாட்டியை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. அப்படி முத்து யோசிச்ச நிலையில் அவருக்கு கிடைச்ச ஐடியா மூலியமாக பாட்டியை நிச்சயம் சந்தோஷப்படுத்தி பெரிய ஆச்சரியத்தை உண்டாக்க போகிறாரு. அதாவது பாட்டியோட சின்ன வயசு தோழிகளாக இருந்த ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வந்து பாட்டி முன்னாடி நிறுத்தினா கண்டிப்பாக பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. ஆக முத்து கூட்டிகிட்டு வர நபர் யார் அப்படின்னா Vadivukkarasi and K R Vijaya அவர்கள். ஆமாம், இவங்க தான் புதுசாக என்ட்ரி கொடுக்க போகிறாங்க இந்த Sirakadikka Aasai சீரியலில். அதுவும் முத்துவோட பாட்டி தோழிகளாக வர போகிறாங்க. ஸோ அந்த வகையில் பாட்டியோட எண்பதாவது பிறந்தநாளை சிறப்பிக்கிற விதமாக முத்து யாருமே கொடுக்காத கிஃப்டை கொடுத்து அசத்த போகிறாரு. இதனால் வைத்தறிச்சல்ல ரோகிணி அண்ட் விஜயா பொங்க போகிறாங்க. எப்படியும் கடைசியில் முத்து ஜெயித்தாரு அப்படின்னா மீனா ஜெயிச்சா மாதிரியா எப்படியும் கடைசியில் முத்து ஜெயிச்சாரு அப்படின்னா அது மீனா ஜெயிச்ச மாதிரி அப்படிங்கிறதுக்கு ஏற்ப மீனா கெத்து காட்டினாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரோகிணி விஜயா எல்லாருமே அடங்க தான் போகிறாங்க. ஸோ எனிவே இந்த மாதிரி இப்போ Sirakadikka Aasai serial segments எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பாட்டியினுடைய பிறந்த நாளை மையமாக வச்சு தான் போயிட்டுருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள்.